பழங்கள் எல்லா வயதினருக்கும் ஏற்ற ஆரோக்கிய உணவு வகைகளுள் ஒன்று. அதிலும் அந்தந்த சீசன்களில் கிடைக்கும் பழங்களை தவறாமல் சாப்பிட வேண்டும். அவை அந்தந்த பருவ காலத்துக்கு ஏற்றபடி உடலை தக்க வைத்து கொள்ளும். அப்படி ஏராளமான நன்மைகளை கொண்ட பழங்களில் ஒன்றுதான் நாவல் பழம். நாவல் பழத்தை எல்லா வயதினரும் விரும்பி சாப்பிடுவதுண்டு. நம்மில் பலரும் நாவல் பழத்தை சாப்பிட்டுவிட்டு அதில் உள்ள கொட்டையை தூக்கி வீசி விடுவோம். ஆனால் அந்த கொட்டையில் தான் ஏராளமான சத்துக்கள் அடங்கி இருக்கின்றன. வயிறு சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய வல்லமை வாய்ந்தது நாவல் பழ கொட்டை. இரத்தத்தை சுத்தப்படுத்தும் வேலையையும் இந்த நாவல் பழம் செய்கிறது. நாவல் பழ கொட்டைக்கு இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தும் ஆற்றல் உண்டு. அதில் உள்ள அல்கலாய்டுகள் இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸின் அளவை கட்டுக்குள் வைக்கின்றன. எனவே சர்க்கரை நோயாளிகள் நாவல் பழ கொட்டையை அவசியம் சாப்பிட வேண்டும். நாவல் பழ கொட்டையை அரைத்து அதை வடிகட்டி தினமும் 2 அவுன்ஸ் அளவுக்கு குடித்து வந்தால் இரத்த அழுத்தம் கிட்டத்தட்ட 35% அளவுக்கு குறையும் வாய்ப்பு இருப்பதாக ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. குறைந்த இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த இதைவிட சிறந்த மருத்துவம் இல்லை என்று சொல்லலாம். மிகவும் சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்டாகவும் நாவல் பழம் செயல்படுகிறது. நாவல் பழம் குறிப்பிட்ட சீசன்களில் மட்டுமே கிடைக்கும். குறிப்பாக வருடம்தோறும் ஏப்ரல் மாதம் முதல் ஜூலை மாதம் வரை மட்டுமே பெரும்பாலும் கிடைக்கும். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.